புரட்சி தலைவி அம்மா அவர்களோட வழியில வந்து மக்கள் தலைவனா உருவெடுத்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் மக்கள் கிட்ட அமோக வரவேற்பால அதிமுகவோட பலம் அதிகமாயிட்டே வருதுன்னு திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் வாயடைச்சு போயிருக்காங்க. மக்கள் பிரச்சனைகளையும் ஆளும் கட்சி அராஜகத்தையும் எடுத்து சொல்லி மக்களோட அமோக ஆதரவை பெற்று வந்துட்டு இருக்கிறாரு எடப்பாடியார். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி விருதாச்சலம் திட்டக்குடியில எடப்பாடி பழனிசாமி பேசினது என்னன்னு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக இருநூத்தி பத்து தொகுதிகள்ல வெற்றி பெறும், இருநூறு தொகுதியில வெற்றி பெறுவோம்னு சொல்ற ஸ்டாலினோட பகல் கனவு பலிக்காதுன்னு பேசியிருக்காரு. இந்த தொகுதியில இருக்க திமுக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இங்க இருக்க மக்களுக்காக என்ன செஞ்சாரு? நாலு வருஷமா வேளாண் பட்ஜெட் போட்டாரு, ஆயிரம் கோடி ஒதுக்கப்பட்டதா சொன்னாரு. ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரா? இருபது துறைகளையும் ஒன்னா சேர்த்து வேளாண் துறை பட்ஜெட் போட்டு மக்களை ஏமாத்திட்டாங்க. இப்ப மருமகனோட பேச்ச கேட்டு ஸ்டாலின் வீடு வீடா கதவை தட்டி திமுகவுல சேருங்கன்னு பிச்சை எடுக்கிற மாதிரி கெஞ்சுறாரு. எப்ப தலைவரா வந்தாரோ அப்பவே திமுகவுல இருந்து எல்லாரும் போயிட்டாங்க. இப்ப எல்லாரும் திரும்ப வாங்கன்னு கெஞ்சி கூப்பிட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் மாமாவுக்காக மாப்பிள்ளை போட்டு கொடுத்த பிளான். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம்னு சொல்லி சொல்லி காட்டுறாரே, அப்பா வீட்டு பணத்தையா எடுத்து கொடுத்திருக்கிறாரு? மக்கள் வரி பணம் தானே. விட்டு போன முப்பது லட்சம் மக்களுக்கு மட்டும் ஏன் கொடுக்கல? அப்போ அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாங்க, இப்போ கொடுக்க போறோம்னு சொல்றாரு. இப்போ மட்டும் எப்படி தகுதி வந்துச்சு அவங்களுக்கு? ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அதான் இப்போ அறிவிச்சிருக்காரு. பல அவதாரம் எடுத்து நாடகம் ஆடுறாரு ஸ்டாலின். மக்களுக்காக எதுவுமே செய்யாம இனிமே இந்த எட்டு மாசத்துல என்ன கிழிக்க போறாருன்னு திமுக ஆட்சிய சரமாரியா விமர்சி பேசியிருந்தாரு. ஆட்சிக்கு வந்த ரெண்டு வருஷத்துல முப்பதாயிரம் கோடி மக்கள் பணத்தை கையில வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தாங்க. அது சம்பந்தமா அமைச்சர் பி டி ஆர் பேசின ஒரு ஆடியோ வைரலானதை பத்தியும் மக்கள் முன்னாடி பேசியிருந்தாரு எடப்பாடியார். இப்போ புதுசா கூடுதல் தலைமைச் செயலாளர் அந்தஸ்து உள்ள நான்கு அதிகாரிகளை நியமிச்சிருக்காங்க. ஏன்னா முதலமைச்சர் அமைச்சர் சொல்லி எதுவும் நடக்காததால இந்த நான்கு அதிகாரிகளை வச்சு மக்கள் கிட்ட ஆட்சியோட சாதனைகளை போய் சொல்றதுக்கு. அப்போ டிஐபிஆர் என்ன ஆச்சு? கேவலமா இல்ல? இப்படி பண்றதுக்குன்னு முதலமைச்சர் ஸ்டாலினை விளாசி எடுத்துட்டாரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.
நீ பேசலாமா திரு ஸ்டாலின் அவர்களே? நீங்க பேசலாமா?
வள்ளலால் பிறந்த புண்ணிய பூமியையும் இந்த திமுக ஆட்சி விட்டு வைக்கல. என்எல்சி விரிவாக்க பணிக்கு விவசாய மக்கள் கேட்கும் இழப்பீட கொடுக்கல. அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் இழப்பீடு தொகையை அதிகரிச்சு கொடுப்போம். விருதாச்சலத்துல இளைஞர்களுக்காக விளையாட்டு அரங்கம் அமைச்சு கொடுப்பதாகவும், குறிஞ்சிப்பாடியில மீனவர்களோட வாழ்வாதாரம் முன்னேற துறைமுக பணியை விரைந்து முடிக்க அதிமுக நடவடிக்கை எடுக்கும்னு உறுதி கொடுத்திருக்காரு. கைத்தறி நெசவாளர்களுக்கு முன்னூறு கோடி ரூபாய் மானியமா அம்மா ஆட்சியில ஒதுக்கப்பட்டுச்சு. விவசாயிகளுக்கு டிராக்டர் மானியம் அதிமுக ஆட்சியில கொடுக்கப்பட்டுச்சு. திமுக ஆட்சியில தகுதியில்லா திமுக காரங்களுக்கு அந்த மானியத்தை கொடுத்து அதுல பாதி பணத்தை கமிஷன் அடிச்சிட்டாரு அமைச்சர். பெருமாள் ஏரியில தூர்வாரும் பணி அதிமுக ஆட்சியில தொடங்கப்பட்டுச்சு. திமுக ஆட்சிக்கு வந்ததும் அங்க இருக்க மண் அள்ளி வித்துட்டாங்க. இப்படி எல்லாத்துலயும் ஊழல். அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே எல்லாத்துக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு எச்சரிச்சிருக்காரு எடப்பாடியார்.
பெருமாள் ஏரி, பிரம்மாண்டமான பெருமாள் ஏரியை நாங்க தான் தூர்வாரத்துக்கு டெண்டர் விட்டு அந்த பணியை துவக்கினாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தது, மண்ணெல்லாம் அள்ளி வித்து விட்டாங்க. மண்ணெல்லாம் அள்ளி வித்துட்டாங்க. இருந்தா முறைகேடு இருந்தா அண்ணா திமுக ஆட்சியில விசாரிக்கப்படும்.
ஐம்பத்தி ரெண்டு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடியில லேப்டாப் கொடுத்தாங்க அம்மா. அந்த திட்டத்தையும் நிறுத்திட்டாங்க திமுக. ஏழைகள் முன்னேறது ஸ்டாலின் குடும்பத்துக்கு பிடிக்க மாட்டேங்குது. உயர்கல்வியில இரண்டாயிரத்தி முப்பதுல அடைய வேண்டிய இலக்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடைஞ்சோம். உணவு தானிய உற்பத்தியில தொடர்ந்து ஐந்து ஆண்டு தேசிய விருதும் கிருஷ்கர்மான் அப்படிங்கிற உயரிய விருதையும் வாங்கியிருக்கு அதிமுக ஆட்சி. உள்ளாட்சித்துறையில சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்ததுக்கு நூத்தி நாற்பது விருதுகள். சிறந்த கல்வி, அதிகமான தொழிற்சாலை, இளைஞர்களுக்கு வேலை அப்படின்னு பல சாதனைகளை செஞ்சிருக்கு அதிமுக. திமுக செஞ்ச ஒரே சாதனை ஊழல் மட்டும்தான். டாஸ்மாக்ல ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வசூல் செய்யறாங்க. ஒரு மாசத்துல மட்டும் நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐந்தாயிரத்தி நானூறு கோடி வருது. பத்து ரூபாயிலேயே இவ்வளவு கோடி ஊழல் நடக்குது. இந்த ஊழல் அரசாங்கத்தை அகற்றணும் அப்படின்னு அதிமுக செய்த சாதனைகளை மக்கள் கிட்ட எடுத்து சொன்னாரு எடப்பாடியார்.
இன்னைக்கு மதுபான கடை இருக்குது. அந்த கடையில ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்சம் பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாரு. பத்து ரூபா வாங்கினா ஒன்றரை லட்சம் பாட்டிலுக்கு ஒன்றரை கோடி பாட்டிலுக்கு ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி ரூபாய் மேலிடத்துக்கு போகுது. அப்படின்னா மாசத்துக்கு எவ்வளவு? நானூத்தி ஐம்பது. வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி. இந்த மதுபான பத்து ரூபா விற்பனையிலே இவ்வளவு பணம் வருது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலயும் இரண்டாயிரத்தி ஒண்ணுலயும் பாஜகவோட திமுக கூட்டணி வச்சதே அப்ப தெரியலையா மதவாத கட்சின்னு? கூட்டணி பத்தி பேச உங்களுக்கு தகுதி இல்லைன்னு ஸ்டாலினுக்கு அதிரடியா பதிலடி கொடுத்திருக்காரு. இப்ப புதுசா வகுப்பறையில பா வடிவுல மாணவர்களை அமர வச்சு கல்வி சொல்லி கொடுக்கறாங்க. இதெல்லாம் தேவையா? நிம்மதியா படிக்கிற பசங்களையும் விட்டு வைக்க மாட்டாங்கன்னு தன்னோட ஆதங்கத்தை காட்டியிருக்காரு. அதிமுக எதுக்கும் அஞ்சாத கட்சி, நான் ஒரு விவசாயியா வளர்ந்தவன், எதுக்கும் பயப்பட்டதா சரித்திரம் கிடையாதுன்னு உரைய முடிச்ச எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், திமுகவை விரட்டி அடிச்சு ஸ்டாலினுக்கு பாய் பாய் சொல்லுவோம், இரட்டை இலைய மீண்டும் மலர வைப்போம்னு மக்களுக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்காரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி.
திமுக பொறுத்த வரைக்கும் எதுக்கும் அஞ்சாத கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் எதுக்கும் அஞ்சது கிடையாது. நான் ஒரு விவசாயியாக இருந்து வளர்ந்தவன், விவசாயியாக இருந்து வளர்ந்தவன். எதற்கும் பயப்பட்ட சரித்திரம் கிடையாது. மடியிலே கனமில்லை, வழியிலே பயம் இல்லை ஸ்டாலின் அவர்களே.